ராமர் வடநாட்டு கடவுள்னு நம்மக்கிட்ட சொல்லுவாங்க. ஆனால் ராமர் நம்ம தமிழ்நாட்டை கடந்து தான் ராமேஸ்வரம் போயிருப்பார். இதனால தான் தமிழ்நாட்டை சுற்றி நிறைய கோவிலில் ராமர் பூஜை செய்த லிங்கங்கள் இருக்கும். அப்படி ஒரு சமயம் காட்டில் தங்கி இருந்த இடம்தான் திருநெல்வேலியில் இருக்கிற அருகங்குளம். இங்கே தான் ராவணன் சீதையை கடத்திட்டு போனான். ஜடாயு ராவணனை எதிர்த்து உயிர் நீத்த இடம். ராமர் இந்த காட்டில் தங்கி இருக்கும் போது அவர் வழிபட்ட லிங்கம் தான் இந்த கோவில். இதை பழைய ராமேஸ்வரம்னு சொல்லுவாங்க. இங்கிருந்து தான் ராமேஸ்வரம் போயிருப்பார். இங்கே ஓடுற தாமிரபரணி ஆற்றுல தான் ஜடாயுவுக்கு முக்தி கொடுத்த இடம். ராமேஸ்வரம் போக முடியாதவங்க இங்கே வந்து இறந்தவங்களோட அஸ்தியை கரைப்பாங்க.